So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா வந்துட்டு, இப்போ நம்ம ரீசெண்டாக ஒரு 55 days test batch அப்படின்னு சொல்லி ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அப்போ எல்லாரும் கேட்கறது என்னன்னா, எப்படி 60 நாளில் படிச்சு பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு 20 டேஸ்க்கு முன்னாடி கூட நான் சொல்லியிருந்தேன், டெய்லி ஒரு லெசனாக படிச்சா கூட நீங்கள் இப்போ பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கான்செப்ட் தான் நம்மளும் டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கிறோம். ஸோ இப்போ புதுசாக படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி அரைகுறையா படிச்சிருக்கேன் அப்படின்னாலும் சரி, அவங்களால கண்டிப்பா வந்துட்டு அவங்களுக்கு தான் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். அவங்க இந்த 60 நாள்ல படிச்சா பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி ஒரு 80% 90% முடிச்சிருக்கேன், இல்லை சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்னா அவங்க தாராளமா பொறுமையாவே ரிவிஷன் பண்ணலாம். ஸோ அவங்கெல்லாம் இருக்கிறப்போ நான் எப்படி எதுவுமே படிக்கல, எனக்கு சுத்தமா தொடவும் இல்லை, இல்லை நான் ஒரு 50% 30% தான் படிச்சிருக்கேன், இல்லை தமிழ் மட்டும் தான் படிச்சிருக்கேன், தமிழ் மேக்ஸ் மட்டும் தான் பார்த்துருக்கேன், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க. ஸோ அவங்க இவங்க கூட காம்படிட் பண்ணி நான் எப்படி 60 நாள்ல முடிக்க முடியும் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ 60 நாள்ல படிச்சோம்னா, 60 நாள்ல ஒழுங்கா படிச்சா, ஸோ படிச்சோம்னா பாஸ் பண்ண முடியுமா முடியாதான்னு கேட்டா, என்ன கேட்டா நான் முடியும்னு தான் சொல்லுவேன். ஸோ நம்ம ஒரு விஷயம் நினைக்கிறோம் அப்படின்னா முடியாதது எதுவுமே கிடையாது. அது வந்துட்டு முடியறவங்களுக்கும் முடியாதவங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன அப்படின்னா, இவங்க எவ்வளவு எஃபர்ட் போடுறாங்க, அதுல அவங்க எவ்வளவு எஃபர்ட் போடுறாங்கிறது தான். இவங்களுக்கு அது எவ்வளவு தீவிரமா வேணும், இவங்களுக்கு எவ்வளவு அந்த தீவிரமா வேணும் அப்படிங்கிறது தான். இப்போ உங்களுக்கு வேணுமே வேணும், இந்த வேலை இல்லை அப்படின்னா அடுத்த வேலை நம்ம ஃபேமிலியில வந்துட்டு சாப்பாடு இல்லை அப்படின்னா நம்ம எப்படி 60 நாள் படிக்க முடியுமா முடியாதா அப்படின்னு யோசிப்போமா, இல்ல மற்ற மோட்டிவேஷன் வீடியோ பார்ப்போமா? படிப்போம். முடியுமா முடியாதான்னு யோசிக்கிறதுக்கு டைம் இருக்காது. நான் படிச்சுதான் ஆகணும். இவ்வளவு நம்மளை வந்துட்டு ஒரு சிங்கம் துரத்திட்டு வந்தோம்னா எப்படி ஓடுவோம்? அப்ப வந்துட்டு பொறுமையா நடந்துகிட்டே நம்ம தப்பிச்சிருவோமா இல்ல உயிர் வாழுவோமா அப்படின்னு யோசிப்போமா? நமக்கே தெரியும் கண்டிப்பா நம்ம ஓடுற ஓட்டத்துக்கு அது ஸ்பீடுக்கு தப்பிக்க வாய்ப்பு இல்லைன்னு இருந்தாலும் ஏன் ஓடுறோம், ஏதோ ஒரு இதுல தப்பிச்சிட முடியாதா அப்படிங்கிறது தான். அப்ப எவ்வளவு ஸ்பீடா ஓடுவோம், சில நேரம் அதுல நம்ம பாஸ், அதாவது தப்பிச்சிடவும் முடியும், அதுதான் இங்கேயும். ஸோ அப்ப எவ்வளவு ஸ்பீடா ஓடுவோம், அந்த நீடு இருக்கிறத பொறுத்து தான். இப்ப 60 நாள் வேலை வாங்கிதான் ஆகணும், இல்லைன்னா வாழ்க்கையில வேற 1008 பிரச்சனை இருக்கு, வாய்ப்பே இல்லைங்கிறவங்க கண்டிப்பா பாஸ் ஆவாங்க. ஏன்னா அவங்க போற ஸ்பீடு வேற, ஓகேங்களா? ஸோ அதனால நீங்க அப்படி கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தேவை இல்லை. நிறைய அதை எப்படி சொல்றீங்க, எனக்கு எப்படி தேவையில்லாம இருக்கலாம் அப்படின்னு யோசிப்பீங்க. எனக்கு இதை நான் ரொம்ப ஆசைப்பட்டு படிக்கிறேன் அப்படி எல்லாம் சொல்லுவீங்க. இருந்தாலும் நீங்க கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்கன்னா நீங்க அதை சின்சியரா எடுத்துக்கல அப்படின்னு தான் அர்த்தம். எனக்கு இந்த வேலை வேணும், இந்த வேலை இல்லைன்னா என் வாழ்க்கையே இல்லை அப்படின்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்க மாட்டாங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா? ஸோ அதனால 60 நாள்ல படிக்க முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா படிக்கலாம். அது எப்படி படிக்கலாம், எப்படி படிச்சா ஈஸியா பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம், டெய்லி ஒரு லெசன் கான்செப்ட் தான். இது நான் ஆல்ரெடி சொன்னதுதான். டெய்லி ஒரு லெசனாவது படிங்க. எனக்கு படிக்க டைம் இல்லைன்னு சொல்றவங்க ஒரு லெசன் நான் முடிச்சிருவேன், என்னாலும் சரி, அந்த லெசன் டஃப் ஈஸி, 10 நிமிஷம் படிச்சா அந்த லெசன் முடிஞ்சிரும் அப்படின்னாலும் சரி, இல்ல 8 ஹவர்ஸ் படிச்சாலுமே அந்த லெசன் எனக்கு புரியாது, அது ரொம்ப டஃப்பான லெசன்னாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு நான் ஒரு லெசன் கண்டிப்பா முடிச்சே ஆவேன் அப்படின்னு இருந்துச்சுன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம கான்சியஸ் பயப்படாது. ஒரு லெசன் தானே, ஒரு லெசன் படிச்சா பாஸ் ஆயிருவேன்னு சொல்றாங்களே, சரி படிச்சுதான் பார்ப்போமே அப்படின்னு தோணும், ஓகேங்களா? ஸோ அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நான் பாஸ் ஆகிறேன் பாஸ் ஆகல அதெல்லாம் எதுவும் இல்லை, நீ டெய்லி ஒரு லெசன் படி நீ பாஸ் ஆயிடுவ அப்படின்னு மட்டும் நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ டெய்லி ஒரு லெசன் கான்செப்ட்ல போங்க, ஓகேங்களா? தமிழ்னா தமிழ் ஒரு லெசன், ஜிகேல ஒரு லெசன், அவ்வளோதான். இன்னைக்கு நான் இதுதான் படிப்பேன், அது ஈஸி டஃப் அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஸோ இப்படி படிச்சீங்கனாலே ஒரு நாளைக்கு தமிழ்ல ஒரு இயல் அப்படின்னு படிச்சீங்கனாலே 55 டேஸ்ல வந்துட்டு ஃபுல் இயலையும் நீங்க கவர் பண்ணிடலாம். அதாவது 6th to 12th, ஓகேங்களா? 6th to 12th cover பண்ணிடலாம். எப்படி அப்படின்னா நீங்களே திங்க் பண்ணி பாருங்க. இப்போ 6வதுல இருந்து 10வது வரைக்கும் இருக்கு, அதுல எத்தனை இயல் இருக்கு? 9 இயல் இருக்கு, ஓகேங்களா? ஸோ 6வது டு 10வதுனா அஞ்சு வகுப்பு நம்ம படிப்போம், 5 ஸ்டாண்டர்டோட புக்ஸை படிப்போம், ஓகேங்களா? ஒரு ஸ்டாண்டர்ட்ல 9 இயல் இருக்கு. அது ஈஸி டஃப்லாம் நம்ம விட்டுறலாம், ஆவரேஜா போடலாம், ஓகேங்களா? ஒரு ஸ்டாண்டர்ட்ல 9 இயல் இருக்கு அப்படின்னா இதுக்கு ஒரு 45 டேஸ், ஓகேங்களா? பிளஸ் 11th 12th, 11thல ஒரு 8, 12thல ஒரு 8, இது எவ்வளோ இருக்கு? 16, ஓகேங்களா? இது சேர்த்துனா எவ்வளோ? 11, 61 டேஸ் ஆகுது, ஓகேங்களா? இப்போ இந்த 6thல இருக்கிற ஒரு இயலும் 10thல இருக்கிற ஒரு இயலும் நம்மளுக்கு ஒரே மாதிரியா இருக்கும் இல்ல. ஒரு நாளைக்கு ஒரு இயல் 10thல முடிக்க முடியிற கெப்பாசிட்டி டைம் இருக்கிறவங்க 6thல வந்துட்டு ஒரு 2 இயல் முடிக்கலாம், அட்லீஸ்ட் ஒரு 3 இயல், 3 இயல் முடியாட்டி அட்லீஸ்ட் ஒரு 2 இயல். இப்படி முடிச்சீங்கன்னா தாராளமா 55 டேஸ்ல தமிழை முடிச்சிடலாம். 6thல மட்டுமாவது அட்லீஸ்ட் நீங்க 7th கூட டெய்லி ஒரு இயலே பொறுமையா படிங்க. அட்லீஸ்ட் 6thல மட்டும் படிச்சாலே அரௌண்ட் 55 டேஸ்ல ஆவரேஜ் நம்ம முடிச்சிடலாம், ஓகேங்களா? ஸோ இப்படி முடிக்கிறோம் அப்படின்னா நீங்க ஓகே முடிச்சிட்டோம், நீ ஒரு 10 டேஸ்ல எக்ஸாம் வந்துடும் இல்லையா, இல்லை ஒரு 5 டேஸ்ல எக்ஸாம் வந்துடும், அப்போ எப்படி ரிவிஷன் பண்றது? டே 1ல படிச்சது 50 53 ஞாபகம் இருக்குமா? இருக்காது, ஓகேங்களா? ஸோ இப்போ நம்மளுக்கு ரிவிஷன் பண்றதுக்கு டைம் இல்லை, அப்போ எப்படி ரிவிஷன் பண்ணலாம்? அடுத்தது ரிவிஷன், டெய்லியும் 1 hour revision. அது எத்தனை நாளைக்கு? 55 டேஸ்மே, ஓகே 60 டேஸ்மே 1 hour revision. அப்போ டெய்லி 1 hour 60 days revision பண்றோம் அப்படின்னா என்ன ஆகும்? டெய்லி 1 hour அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு 60 hour கிடைக்கும். 60 மணி நேரம் ரிவிஷன் பண்றீங்க, ஓகேங்களா? டெய்லி ஒரு 6 மணி நேரம் படிக்கிறீங்கன்னா 6 மணி நேரம் படிச்சுட்டு 1 மணி நேரம் ரிவிஷன் பண்றீங்க. அப்ப 60 நாளும் ஒரு ஒரு மணி நேரம் ரிவிஷன் பண்ணாலே 60 மணி நேரம் உங்களுக்கு ரிவிஷன் இருக்கு, எடுத்துக்க முடியும். இப்போ நாளா பார்த்தோம்னா 55 நாள் தான் இருக்கு. எங்க பின்னாடி ரிவிஷன் பண்றது? படிச்சு முடிச்சுட்டு தான் ரிவிஷன் பண்ணோம். அப்படி யோசிச்சோம்னா ரிவிஷனுக்கு இல்ல. இது சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி டெய்லியும் சிறு சிறு துளியா ரிவிஷன் பண்ணிட்டே வந்தீங்கன்னா முன்னாடி படிச்சு நல்லா படிச்சு இப்ப ரிவிஷன் பண்ணியிருக்காங்களா அவங்களுக்கு ஈக்குவலா நம்மளால ரெடி ஆக முடியும், ஓகேங்களா? அதுதான் கான்செப்ட். இப்போ நான் ரீசெண்டா இந்த டெஸ்ட் பேட்ச் அனௌன்ஸ் பண்ணப்ப கூட சொன்னாங்க இது செட் ஆகாது டெய்லி டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் செட் ஆகாது? இதுதான் செட் ஆகும். ஏன்னா இப்போ வீக்லி டெஸ்ட் கொடுக்குறப்ப கூட நான் பார்த்துருக்கேன், ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் லத்தாஜிக்கா இருப்பாங்க. ஏன்னா மண்டே டெஸ்ட்னா சண்டே தானே டெஸ்ட்டு, நல்லா படிச்சுட்டு தான் என் பேட்ச்ல ஜாயின் பண்ணியிருப்பாங்க, ஒரு 70% முடிச்சிருப்பாங்க. அப்போ மண்டே நான் கொடுக்குற போர்ஷனே உங்களுக்கு ஈஸியா இருக்குன்னா சரி 1 வீக் இருக்குல்ல, ஃப்ரைடே படிச்சோம்னா ஃப்ரைடே சாட்டர்டே படிச்சு சண்டே எழுதிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ 5 டேஸ் அவங்க ஆட்டோமேட்டிக்கா வேஸ்ட் பண்றாங்க. இந்த பேட்ச்ல யாராவது வேஸ்ட் பண்ண முடியுமா? முடியாது. நல்லாவே படிச்சிருந்தாலும் அன்னைக்கு ரிவிஷன் பண்ணி தான் ஆகணும், அன்னைக்கு எழுதி தான் ஆகணும். அன்னைக்கு விட்டாங்கன்னா ரெண்டாவது நாள் 2 டெஸ்ட் சேரும், இனி ஒரு நாள் விட்டா 5 டெஸ்ட், 6 டெஸ்ட், 10 டெஸ்ட் வந்து நம்மளுக்கு மண்டையில ஏறிடும். அதை படிக்கிற பின்னாடி டைம் இருக்கா? ஓகே மிஸ் பண்ணிட்டோம், இதை முடிச்சதுக்கு அப்புறம் லாஸ்டா படிக்கலாம்னு டைம் இருக்கா? இல்ல, அழகா எக்ஸாம் கிட்ட வந்துடும். ஸோ அந்த பயத்திலேயே நம்ம படிப்போம். ஓகேங்களா? ஸோ அதனால இது கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். அடுத்தது வந்துட்டு படிக்கிறப்போ இது இப்போ ஒரு நாளைக்கு 6 hours spend பண்றீங்க அப்படின்னா தமிழ், மேக்ஸ், ஜிகே எல்லாத்தையுமே தொட்டிருக்கணும். இன்னைக்கு தமிழ் நாளைக்கு ஜிகேன்னு படிக்க கூடாது. ஓகேங்களா? அப்படி படிச்சீங்கன்னா ஜிகே படிக்கிறப்ப தமிழ் மறக்கும், தமிழ் படிக்கிறப்ப ஜிகே மறக்கும். ஓகேங்களா? ஸோ தமிழ்னா ஒரு இயல் படிங்க, ஜிகேல ஒரே ஒரு லெசன் படிங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு டாபிக் இருக்குன்னா ஒரு 1 வீக் ஒரு டாபிக் பாருங்க, ஏன்னா இன்னும் நமக்கு டைம் இருக்கு. ஸோ ஒரு 15 டாபிக் தான் அரௌண்ட் இருக்கும் மேக்ஸ்ல. அப்போ இன்னைக்கு கொஞ்சம் பாருங்க, நாளைக்கு கொஞ்சம் பாருங்க, அடுத்த நாள் கொஞ்சம் பாருங்க, அதுக்கு அடுத்த நாள் ரிவிஷன் பண்ணி ஃபுல் டெஸ்டா எழுதுங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி மூணையுமே தொடுங்க. ஓகேங்களா? மூணையுமே பேரலா கொண்டு போனோம்னா தான் நம்மளுக்கு இருக்கிறது லாஸ்ட் டேஸ்ல நம்ம படிக்கிறோம். இதுல ஏதாவது பெண்டிங் வச்சோம்னா இதை படிக்கிற டைம் ஆயிடுச்சுன்னு இதை தொடாம விட்டோம்னா எக்ஸாம் போறப்ப நமக்கு எப்படி இருக்கும்? ஒரு யூனிட்டை விட்டுட்டு போக முடியுமா? ஸோ நம்ம பின்னாடி டைமும் இல்லை, அப்போ அது கடைசியில் இன்கம்ப்ளீட்டா எக்ஸாம் போற மாதிரி இருக்கும். அதனால ஸ்டார்டிங்ல இருந்தா எல்லாத்தையுமே டச் பண்ணுங்க. அடுத்தது ஸ்மார்ட் ஸ்டடி. இருக்கிறது 55 நாள் தான். ஒரு நாளைக்கு ஒரு லெசன் தான் 55 லெசன் தான் படிக்க முடியும் ஜிகேல. இப்போ போயிட்டு நான் எத்திக்ஸ்ல அங்கே தேடி அதை படிக்கிறேன், கரண்ட் அஃபேர்ஸ் வந்துட்டு 2 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறது படிக்கிறேன் அப்படின்னா டைம் வேஸ்ட் பண்றீங்க. நீங்க போடுற எஃபர்ட்கான பலன் வந்துட்டு கிடைக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி ரொம்ப கம்மி. இந்த நேரத்துல 10th தமிழ்ல 10th பாலிட்டியில ஒரு லெசனு, ஐஎன்எம் 10thல இருக்கிற பாலிட்டி, ஐஎன்எம், ஜாகிரபி இதை படிச்சீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரி இல்லை, ஐஎன்எம், ஜாகிரபி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் இதெல்லாம் படிச்சீங்கன்னா அங்க எப்படியோ ஒரு 20 மார்க் எடுத்துடலாம். 10th social book முடிச்சோம்னாலே ஜிகேல முக்காவாசி முடிச்ச மாதிரி தான். 11th எக்கனாமிக்ஸ்க்கு மட்டும் தான் 11th போவோம். ஓகேங்களா? ஸோ அதை படிக்கலாம். ஸோ அதனால இருக்கிறது 55 நாள். அப்போ படிக்கிற ஒரு ஒரு லெசனும் நம்மளுக்கு மார்க் வாங்கி தர மாதிரி ஸ்மார்ட்டா சூஸ் பண்ணி படிக்கணும். ஓகேங்களா? அடுத்தது ஒன்லி புக்கு. அதுவும் அதனாலதான் சொல்றேன். இதுக்கப்புறம் இந்த 60 நாள் இவ்வளோ நாள் என்ன பண்ணாலும் ஓகே தான். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்க்கலாம், எல்லாமே பார்க்கலாம். இதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்க்கணும். மெட்டீரியல், எக்ஸ்ட்ரா மெட்டீரியல், அவங்க போட்ட மெட்டீரியல், இவங்க போட்ட மெட்டீரியல், அதுல இருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க எங்க மெட்டீரியல் வந்து போன வருஷம் இவ்வளோ கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க மெட்டீரியல் எங்கிருந்து எடுத்தீங்கன்னு பார்த்தா புக்ல இருந்து தான் சுத்தி வளைச்சு எடுத்திருப்பாங்க. அதுக்கு நம்ம புக்கே படிச்சுட்டு போயிடலாம், அதை தேடிட்டு இருக்கிற நேரம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் வந்துட்டு தேடுறதுக்கெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணவே பண்ணாதீங்க. புக்கை மட்டும் நம்புங்க. புக்கை தவிர மீதி ஏதாவது இருந்தா தூக்கி போட்டுருங்க.
அடுத்தது spend 7 to 8 hours minimum, ஓகேங்களா? ஒரு நாளைக்கு மினிமம் 8 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணணும், ஓகேங்களா? நான் உண்மையா சொன்னா நம்ப மாட்டீங்க, பட் உண்மை என்னன்னா கடைசி ஒரு மாசம் எக்ஸாம், கடைசி ஒரு மாசம் அது வரைக்கும் குரூப் 2 மெயின்ஸுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். கரெக்டா ஒரு மாசம் நான் என்ன பண்ணேன்னா, காலையில 9 மணிக்கு லைப்ரரி போறேன்னா நைட் 9 மணி 9:30க்கு தான் நான் லைப்ரரி விட்டு வருவேன். அண்ணா லைப்ரரி வந்துட்டு 9 மணி வரைக்கும் நம்மளுக்கு இருக்கும். ஸோ அவங்க வந்து துரத்துனாதான் நான் வருவேன். அதுக்கப்புறம் பசியா கொலை பசியா இருக்கும், அதுக்கப்புறம் போய் சாப்பிட்டு தூங்குவேன், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஏதாவது தனியா போயோ கிளாஸ் அட்டன் பண்ணியோ இல்லை ஃபுல் டே ஓப்பன்ல இருக்க மாதிரி ஸ்டடி ஹால்லாம் இருக்கு. இன்னும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் படிச்சுட்டு இருந்தவங்க 9 to 9 அண்ணா லைப்ரரியில படிப்பாங்க. போய் வீட்டுக்கு ஹாஸ்டல் போயிட்டு சாப்பிட்டு தூங்கிடுவாங்க. அடுத்த நாள் காலைல 5 மணிக்கே எந்திரிச்சிருவாங்க. 5 மணிக்கு எந்திரிச்சிட்டு 6 மணிக்கு ஸ்டடி ஹால் பக்கத்துலேயே இருக்கும், அங்கே பே பண்ணியிருப்பாங்க. அங்கே போயிட்டு 6 to 8 study ஹாலில் படிச்சுட்டு 8 மணிக்கு ஓடி வந்து சாப்பிட்டு 9 மணிக்குள்ள கிளம்பி திருப்பி லைப்ரரி போய் படிப்பாங்க. ஸோ அந்த 2 மணி நேரம் கூட சேர்த்து படிப்பாங்க, 14 மணி நேரம் படிப்பாங்க. ஸோ அதனால அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்கிறதுக்காக சொல்றேன். ஸோ அதனால நம்ம படிக்கிறதுலாம் பெரிய கஷ்டமே கிடையாது. என்ன மிஞ்சி போனா 2 மாசம் படிப்போமா, அதுக்கப்புறம் நம்ம எப்படி வேணா இருந்துக்கலாம். ஸோ அதனால இப்போ உங்களோட ஃபுல் எஃபர்ட்டை போட்டுருங்க, 100% எஃபர்ட்டை போட்டுருங்க. அப்ப இப்ப நாளைக்கு வந்துட்டு ஒரு மார்க்ல போகுதுன்னா நம்ம மனசாட்சி வந்து நம்மள சொல்லக்கூடாது, நீ இன்னொரு மணி நேரம் சேர்த்து படிச்சிருந்தா பாஸ் ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடாது. நீ 100% போட்ட உனக்கு வரல, சரி விடு பரவாயில்ல அப்படி சொல்லணும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்ம 100% நம்ம கொடுக்கணும், ஓகேங்களா? அதனால மினிமம் 7 to 8 hours படிங்க, முடிஞ்சா 10 to 12 hours கூட படிங்க, தப்பு இல்லை, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி படிக்கிறீங்கன்னா கண்டிப்பா 60 டேஸ்ல பாஸ் பண்ணிடலாம், ஓகேங்களா? நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுருக்கிற டவுட்டு, புதுசா படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இதுக்கப்புறம் கேட்காதீங்க. இப்ப நினைச்சாலும் நாளைக்கு காலையில ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்றது இல்லாம இப்பவே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Until then bye.